வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். idhayam serial முடிவடைய போகிற செய்தி நமக்கு தெரியும். இந்த சீரியலோட கடைசி நாள் புகைப்படங்களை இந்த சீரியலில் லீடு ஹீரோயினாக bharathi கதாபாத்திரத்தில் நடித்த janani அவங்க ஷேர் பண்ணி சில பதிவுகளும் எமோஷனாக பதிவிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடைசி நாள் புகைப்படங்களை janani அவங்க ஷேர் பண்ணி, bharathiக்கு நான் குட் பை சொல்லிக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. idhayam serial என்னோடய வாழ்க்கையிலேயே மிக மறக்க முடியாத ஒரு சீரியலாக இருந்திருக்கு. அன்பு, நன்றி உணர்வு, ஏக்கம்னு பல உணர்ச்சிகளையுமே இந்த சீரியல் எனக்கு கொடுத்துருக்கு. என்ன நீங்கள் bharathiயாக ஏற்றுக்கிட்டதுக்கு எல்லோருக்குமே மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க janani அவங்க. இந்த வாய்ப்பளித்த ஒட்டுமொத்த டீமுக்குமே நன்றி. இந்த அத்தியாயம் முடிகிறத நினச்சி கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும் மீண்டும் ஒரு திரையில் நான் உங்களை சந்திப்பேன் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க janani அவங்க. idhayam சீசன் டூ கூடிய விரைவில் வரப்போகுதுன்ற தகவல் வெளியேற்றிருக்கிற நிலையில் bharathiயாக நடிக்கிற janani அவங்க bharathi கதாபாத்திரத்துக்கு குட் பை சொன்னதுனால இந்த சீரியலில் bharathi கதாபாத்திரம் மாற்றப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாவே தெரியுது. இதை பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? idhayam சீரியலை நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க? இதெல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.